அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். சிறைக்கு செல்லும் சீமான் ஆறு முறை கருகலைப்பு, மிஷினரி கூட்டத்தின் அட்டூழியம். இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், என்ன சீமான் சார் இப்படி வந்து சிக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில சீமான் அவர்களுக்கு எதிராக நடிகை vijayalakshmi அவர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில மிகப்பெரிய அதிரடி காட்டி பல்வேறு விஷயங்களை புட்டு புட்டு வச்சிருக்காரு உயர் நீதிமன்ற நீதிபதி. அது மட்டும் இல்லாம சீமான் நடிகை vijayalakshmi அவர்களை ஏமாத்தி பெரிய அளவுக்கு பணம் பறித்தது மட்டும் இல்லாம அவங்கள மிரட்டி வழக்கை வந்து வாபஸ் வாங்க வச்சிருக்காங்க. ஆறு முறைக்கு வந்து பாத்தீங்கன்னா கருகலைப்பு செய்ததற்கான முகாந்திரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சீமானுக்கு எதிராக அதிரடி காட்டி சாட்டையை சொல்லிட்டு இருக்காரு உயர் நீதிமன்ற நீதிபதி. இரண்டாவது விஷயம், டேய் உங்களுக்கு வேற பொழப்பே இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில ஒரு வேன்ல பட்டுக்கோட்டையில ஒட்டுமொத்த மிஷினரி கூட்டங்களும் ஏறி வந்து அங்க பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கும் மக்களுக்கும் நோ துண்டு பிரசுரங்களை கொடுத்து மதமாற்றக்கூடிய வேலையில இறங்கி மிகப்பெரிய ஒரு அட்டூழியத்தை அரங்கேற்றிருக்காங்க. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், சீமான் விசஸ் நடிகை vijayalakshmi. ஏம்பா இன்னுமாப்பா இந்த கதை ஓடிட்டே இருக்கு, இதுக்கு ஒரு எண்டே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த விஷயத்திற்கான எண்டை வந்து பாத்தீங்கன்னா அதிரடியா போட்டிருக்காரு உயர் நீதிமன்ற நீதிபதி. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் சீமான் மற்றும் vijayalakshmi அவர்கள் சம்பந்தமான பல்வேறு விஷயங்கள். எதனால சீமான் அவர்களுக்கும் vijayalakshmi அவர்களுக்கும் இடையில இவ்வளவு பெரிய சண்டை போயிட்டு இருக்கு அப்படின்றது அப்பட்டமாவே தெரியும். மறுபடியும் இந்த என்ன சொல்றது பாலா போன கதையை நானும் உங்களுக்கு சொல்லணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரியாதவங்களுக்கு சொல்லணும் இல்லைங்களா, சொல்லிதான் ஆகணும். அதாவது சீமான் அவர்கள் தமிழ் சினிமாவில் இயக்குனராக இருந்த காலகட்டத்தில், அதாவது இரண்டாயிரத்தி ஏழு இரண்டாயிரத்தி ஆறு அந்த காலகட்டங்களில் இந்த vijayalakshmi அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நடிகையும் இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான நடிகையா வலம் வந்துட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல சினிமா சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகளுக்காக நேரடியா சீமானை போய் நாடி இருக்காங்க நடிகை vijayalakshmi அவர்களும் அவருடைய அம்மாவும். ஏன்னா இவங்களுடைய பூர்வீகம் தமிழ்நாடு கிடையாது, இவங்க பெங்களூரை சார்ந்தவர்கள். அங்கிருந்து இங்க வந்து நடிப்பதற்காக வந்திருந்தாங்க. இங்க ஒரு சில நெருக்கடி காரணமாக நேரடியா சீமானை போய் பார்க்குறாங்க. பார்க்கும்போது இவங்களுக்கு இடையில நட்பு மலருது. நட்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துல கணவன் மனைவியா வாழக்கூடிய அளவுக்கு வந்து மேம்படுது. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் தொடர்ந்து vijayalakshmi அவர்களோடு இரண்டு வருட காலம் வாழ்ந்ததா நான் சொல்லலை, vijayalakshmi அவர்கள் சொல்லியிருக்காங்க. சரியா இரண்டாயிரத்தி எட்டு அந்த காலகட்டத்துல சீமான் அவர்களுக்கு எதிராக vijayalakshmi அவர்கள் போயிட்டு ஒரு புகார் கொடுக்குறாங்க. என்ன புகார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இயக்குனர் சீமான் அவர்கள் என்னை வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் செய்து கொள்வதாக ஏமாற்றி என் என்னோட பல முறை வந்து உறவுல இருந்து ஆறு முறை வந்து பார்த்தீங்கன்னா கருகலைப்பு செஞ்சிருக்கேன், எங்கிட்ட இருந்து மிகப்பெரிய அளவுக்கு பணத்தை பறிச்சிருக்காரு, இதனால எனக்கு நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியா காவல் நிலையத்துல போயிட்டு புகார் கொடுக்குறாங்க. அந்த சமயத்துல தான் seeman அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை புலிகள் சம்பந்தமாகவும் இங்க இந்த அரசியல் கட்சி ஆரம்பிப்பது சம்பந்தம் சம்பந்தமான பல்வேறு வேலைகள்ல இறங்கியிருக்காரு. உடனடியா என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, vijayalakshmi அவர்களை மிரட்டி வாபஸ் வாங்கியிருக்காங்க, கேஸை வாபஸ் வாங்கியிருக்காங்க. அதற்கு பிறகு மறுபடியும் அவங்க கேஸ் கொடுத்துருக்காங்க. மறுபடியும் வாபஸ் வாங்குவதற்கான வேலைகளில் இறங்கி ஒரு சில செட்டில்மெண்ட்லாம் நடந்து வாபஸ் வாங்கியிருக்காங்க. அதற்கு பிறகு இந்த கேஸ் மறுபடியும் தூசி தட்டி நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு, சென்னை நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றத்தில். இந்த வழக்கை வந்து ரத்து செய்யணும், ஏற்கனவே என் மீது புகார் கொடுத்த vijayalakshmi அவர்கள் புகாரை வாபஸ் வாங்கிட்டாங்க, அதனால இந்த ஒரு வழக்கை நீங்க தள்ளுபடி செய்யணும்னு சொல்லிட்டு யார் seeman தரப்புல இருந்து உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்றாங்க. அதற்கு பிறகு இந்த மனுவை விசாரித்த நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இளந்திரையன் அவர்கள் பரபரப்பான பல்வேறு விஷயங்களை முன் வச்சிருக்காரு. அதாவது நடிகை vijayalakshmi அவர்கள் நாம் தமிழர் கட்சியினரால மிரட்டப்பட்டிருக்கிறது உண்மைதான், அதனாலதான் அவர் புகாரை வந்து வாபஸ் பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது பலாத்கார வழக்கு அப்படின்றதுனால அவ்வளவு ஈஸியா நாங்க இதை எடுத்துக்க மாட்டோம், கடந்து விடவும் மாட்டோம். பலாத்கார வழக்கு என்பதால அரசு தரப்பே விசாரணையை நடத்தலாம். திருமணம் செய்வதாக கூறி vijayalakshmi அவர்களை ஆறு முறை கருகழிப்பு செய்த செய்ய வைத்துள்ளார் seeman. அதனால அவர் தொடர்பான பல்வேறு விஷயங்களை பனிரெண்டு வாரத்துக்குள்ள விசாரணை செய்து அறிக்கை தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீசாருக்கு அதிரடியான உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி. இதுதான் இப்ப அரசியல் வட்டாரத்துல பெரிய ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்கு. பனிரெண்டு வாரத்துக்குள்ள seeman மற்றும் vijayalakshmi அவர்களுக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் சம்பந்தமான விசாரணையை தொடங்கி அத்துணை விஷயங்களையும் ஒண்ணு விடாம நீங்க அறிக்கையா தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன விஷயத்தினால இந்த பனிரெண்டு வாரம் கழித்து seeman அவர்கள் கைது செய்யப்படுவாரா, இல்ல அதற்கு முன்பாகவே கைது செய்யப்படுவாரா, இல்ல அடுத்த கட்டமா இந்த வழக்கு எதை நோக்கி பயணிக்கும், இவர் யாருடைய தயவை நோக்கி செல்வார் அப்படின்ற பல்வேறு கேள்விகள் வந்து இப்ப உலா வந்துட்டு இருக்கு. என்னையா இது, நம்முடைய செந்தமிழன் சீமானுக்கு வந்த கொடுமையை பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி seeman அவர்களுக்கு எதிரான நபர்கள்லாம் இந்த விஷயத்தை தூசி தட்டி கிளப்பி பயங்கரமா வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த கட்டமா இந்த பன்னிரெண்டு வார காலத்துக்குள்ள போலீசார் என்ன மாதிரியான தகவல் அறிக்கையா போயிட்டு நீதிமன்றத்தில் சமர்க்க சமர்ப்பிக்க போறாங்க, அதுல என்ன மாதிரியான ஆதாரங்களை கொடுக்க போறாங்க, அந்த ஆதாரங்கள் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மையோடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்களினுடைய உண்மைத்தன்மையை ஆராய்ந்து பிறகுதான் seeman அவர்கள் சிறைக்கு செல்வாரா இல்லை இந்த வழக்கிலிருந்து விடுவிக்கப்படுவாரா அப்படின்ற பல்வேறு விஷயங்கள் தெரிய வரும். குறிப்பா சொல்ல போனா நீதிபதி சொல்றது போல ஆறு முறை கருகழிப்பு, பணத்தை பறித்திருக்காரு, திருமணம் செய்து கொள்வதாக கூறி பலாத்காரம் செய்திருக்காரு என்ற பல்வேறு விஷயங்கள் வந்து உறுதியானா கண்டிப்பா seeman அவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு பேக், அதாவது என்ன சொல்றது, மிகப்பெரிய ஒரு பின்னடைவை கொடுக்கும் அப்படின்றதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தா நான் பதிவு பண்ணிக்கிறேன். இரண்டாவது விஷயம், மதமாற்ற கும்பல். என்னதான் நீங்க சொல்லுங்க, எப்படியாவது காரி துப்புங்க, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைங்க. நாங்க தொடச்சிக்கிட்டு வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய எச்ச எலும்பு துண்டுகளுக்காக என்ன வேலையை வேணாலும் செய்வோம் அப்படின்றத தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க ஒரு சில மதம் மாற்ற கோஷ்டிகள். இப்ப ரீசெண்டா பட்டுக்கோட்டையில, தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில ஒரு வேன் முழுக்க அவங்க ஏறி வந்து அங்க இருக்கக்கூடிய தெருக்கள்லையும் மக்கள் கிட்டையும் ஏன் மாணவர்கள் மத்தியில கூட போய் துண்டு பிரசுரத்தை கொடுத்து மதமாற்றக்கூடிய வேலையில இறங்கி மிகப்பெரிய அளவுக்கு வாங்கி கட்டிட்டு வந்திருக்காங்க.
சர்ச் உங்க ஊர்ல அங்கேயே பார்க்க வேண்டியது. இங்க என்ன இங்க சர்ச் இருக்கா? இங்க சர்ச் இருக்கா? யாரை கேட்டு வந்த ஊருக்குள்ள? ஊருக்குள்ள அப்புறம் எப்படி வந்த ஊருக்கு? ஏய், இந்துவோட இதுதான். அதனாலதான் நீ முழுசா போயிட்டு இருக்க ஊருக்கு. அதனாலதான் முழுசா போற.
அரசு பள்ளி மாணவர்களிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி மதமாற்றம் செய்ய முயற்சியா?
ஸ்கூல் பிள்ளை என்ன
உங்க ஊர்ல தான் சர்ச் இருக்கே, இங்க இல்லல்ல, அப்புறம் எதுக்கு இங்க வந்தீங்கன்னு சரமாரியான கேள்விகளை எழுப்பிய பொதுமக்கள்.
சர்ச் உங்க ஊர்ல அங்கேயே பார்க்க வேண்டியது. இங்க என்ன இங்க சர்ச் இருக்கா? இங்க சர்ச் இருக்கா? இங்க சர்ச் இருக்காங்க. இங்க சர்ச் எதுவும் இருக்கான்னு கேக்குறேன். உங்கள்ட்ட தான் கேக்குறேன். இங்க சர்ச் இருக்கான்னு கேக்குறேன். இல்ல இல்ல, அப்ப இங்க என்ன வேலை? இங்க என்ன வேலை?
கூட்டம் கூட்டமாக வந்தவர்களை அப்படியே சூழ்ந்து கொண்ட கிராம மக்கள்.
இவங்க எல்லாம் எந்த ஊர்னு கேளுங்க முதல்ல. எந்த ஊர்னு கேளுங்க.
இந்த இந்த சம்பவம் தான் இவங்களுக்கு என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலங்க. இன்னும் கூட ஏற்கனவே கட்டாய மதமாற்றத்திற்கு மிகப்பெரிய தடை விதிச்சிருக்காங்க மத்திய அரசு. அவங்களுக்கு சிறைக்கு செல்வதற்கான அத்துணை வாய்ப்புகளும் இருக்கக்கூடிய சூழல்ல கூட கோவில் இருக்கக்கூடிய பகுதிகளில் வர்றது, அதாவது உங்க ஊருக்காக உங்க நீங்க சர்ச்சு கட்டியிருக்கக்கூடிய இடங்கள்ல போயிட்டு துண்டு பிரசுரங்களை கொடுங்க, உங்களுடைய மதம் உங்களுடைய விருப்பம், அதை விட்டுட்டு நேரடியாக இந்துக்கள் வாழக்கூடிய பகுதிகளில் ஓடி வந்து பிரசுரம் கொடுக்கறதும், அவங்களுக்கு இந்த குழந்தைகளுக்கு சாக்லேட் போன்ற உணவு பண்டங்களை கொடுத்து அவங்கள வந்து மூளைச்சலவை செய்யறதும் எந்த மாதிரியான அயோக்கியத்தனம் அப்படின்றத உங்களுடைய பார்வைக்கே விடுறேன். கண்டிப்பாக இங்க தமிழகத்திலையும் கட்டாய மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்தா மட்டும்தான் இது போன்ற கேடுகட்ட கூட்டத்தினுடைய கொட்டத்தை தடுக்க முடியும். இல்லைன்னா இவங்க இங்க தொடர்ந்து பல்வேறு வேலைகள்ல இறங்கியிருக்காங்க, அதனுடைய தொடர்ச்சியா இது போல பண்ணிட்டு இருக்காங்க. இங்க நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு கொண்டாட்டம் தான், வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை உங்களுடைய தகவல்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.